பீகாரில் ரூபாய் 4000 கோடிக்கு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த பிரதமர் modi. முதலில் ரஷ்ய எண்ணெய், தற்போது சோளம் இந்தியாவை அடிபணிய வைக்க அமெரிக்காவின் தந்திரம். இந்தியா அமெரிக்கா இடையில் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ள டொனால்டு trump முயற்சி செய்து கொண்டு வருகிறார். நவரத்தினம் முதல் விவசாய பொருட்கள் வரை குறைவான வரி விதிப்பு மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவின் விருப்பம். தற்போது அமெரிக்காவில் இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுகிறது. அதேவேளையில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு அமெரிக்கா குறைந்த அளவிலான வரி மட்டுமே விதிப்பதாக அமெரிக்கா கூறுகிறது. விவசாய பொருட்களில் சமரசம் செய்ய இந்தியா மறுப்பு தெரிவித்து வருகிறது. ஏனென்றால் இந்தியாவில் சிறு குறு விவசாயிகள் விவசாயத்தில் ஈடுபடுகின்றனர். அமெரிக்காவில் பண்ணை விவசாயம். அமெரிக்காவில் இருந்து வரி இல்லாமல் இந்தியாவில் விவசாயிகள் பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் இந்திய விவசாயிகளால் தாக்குப்பிடிக்க முடியாது. இதனால் இந்தியா கவனமாக செயல்பட்டு வருகிறது. இதனால் இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா கூடுதலாக 25% வரி விதித்தது. இருந்தபோதிலும் இந்தியா மௌனம் காத்து வந்தது. இதனால் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும், இல்லையெனில் கூடுதலாக 25% வரி விதிப்போம் என இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்து வந்தது அமெரிக்கா. அப்போதும் இந்தியா அடிபணியவில்லை. இதனால் கூடுதலாக 25% வரி விதித்தது. இப்படி இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்து வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி விட வேண்டும் என அமெரிக்கா துடிக்கிறது. ஆனால் இந்தியா அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணியாமல் உள்ளது. இதற்கிடையே சீனா மற்றும் ரஷ்யாவுடன் இந்தியா நெருக்கம் கட்டி வருகிறது. இதனால் பேச்சுவார்த்தையை தொடங்க ஆவலாக இருப்பதாக trump தெரிவித்தார். நாளை டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அமெரிக்காவிடமிருந்து மக்காச்சோளம் இறக்குமதி செய்ய இந்தியா மறுப்பு தெரிவித்ததால் அமெரிக்க சந்தையை இந்தியா அணுகுவதை இழக்க நேரிடும் என அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக லுட்னிக் தெரிவித்திருப்பதாவது: இந்தியா 1.4 பில்லியன் மக்களை கொண்டுள்ளதாக பெருமை பேசுகிறது. 1.4 பில்லியன் மக்களும் ஏன் ஒரு புஷல் அமெரிக்க சோளத்தை வாங்க முடியாது? அவங்க எல்லாத்தையும் நமக்கு விற்கிறாங்க. நம்ம சோளத்தை வாங்க மாட்டாங்கன்னு சொல்றது உங்களுக்கு புரியலையா? எல்லாத்துக்கும் வரி விதிக்கிறாங்க. உங்கள் வரிகளை குறைக்கவும், நாங்கள் உங்களை நடத்தும் விதத்தில் எங்களை நடத்தவும் என டொனால்டு trump இந்தியாவிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். பல வருடங்களாக செய்த தவறை சரி செய்யவும், சரி செய்யும் வரை வேறு வழியில் செல்லவும் trump நிர்வாகம் விரும்புகிறது. நீங்கள் அதை ஏற்றுக் கொள்ள வேண்டும் அல்லது உலகின் மிகப்பெரிய நுகர்வோரான அமெரிக்காவுடன் வணிகம் செய்வதில் கடினமான நேரத்தை எதிர்கொள்ள வேண்டும். இதுதான் டிரம்பின் மாடல். இவ்வாறு லுட்னிக் தெரிவித்துள்ளார். பீகாரில் 40,000 கோடிக்கு வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த பிரதமர் modi. பிரதமர் modi இன்று பீகாருக்கு சென்றார். அவர் அம்மாநிலத்தின் பூர்ணியா மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் பீகாரில் 40,000 கோடி மதிப்புள்ள முடிவுற்ற மற்றும் புதிய வளர்ச்சி திட்டப் பணிகளை பிரதமர் modi தொடங்கி வைத்தார். பூர்ணியா மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட விமான நிலைய முனையத்தையும் பிரதமர் modi திறந்து வைத்தார். மேலும் பூர்ணியா கொல்கத்தா விமான சேவையையும் பிரதமர் modi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் பகல்பூர் மாவட்டத்தில் 25,000 கோடி மதிப்பில் புதிய அனல் மின் நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல்லை பிரதமர் modi நாட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பீகார் முதல் மந்திரி நிதிஷ்குமார், துணை முதல் மந்திரி சாம்ராட் சௌத்ரி, மந்திரிகள் உள்பட பலர் பங்கேற்றனர்.